அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மதுரை விளக்குத்தூணுக்கு தான் வந்திருக்கோம். விளக்குத்தூண்ல ஹரிஸ் பேக்கரி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுல இருந்து அப்படியே ஆப்போசிட்ல வந்தோம்னா, நேரா போனா நாச்சியார் பட்டுமகள் இருக்கும். ஆப்போசிட்ல மகால் வடம்போக்கி தெருக்குள்ள வந்து ஒரு பத்தெட்டு நடந்தோம் அப்படின்னா பத்து தூண் ஓம் முருகா டெக்ஸ் இருக்கும். அதுக்கு நேர ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா நம்ம சிவசக்தி கட்பீஸ் சென்டர் இருக்கும். அதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கடையில என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, எங்க செலிபிரிட்டி நைட்டிஸ் எல்லாம் இவங்களே மேனுஃபேக்சர் பண்ணி சேல்ஸ் பண்றாங்க. கஸ்டமர்ஸ் எல்லாம் சேல்ஸுக்காக மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் சேல்ஸுக்காக பர்ச்சேஸ் பண்ணுறீங்கனாலும் பரவாயில்ல, இல்லை உங்களுக்கு சிங்கிள் பீஸ் வேணும்னா கூட இவங்கள்ட்ட இருந்து நம்ம வாங்கிக்கலாம். ஆன்லைன் பர்ச்சேஸும் அவைலபிள் தான். ஸ்க்ரீனில் அவங்களோட நம்பர் கொடுக்குறேன், அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அவங்களே சொல்லுவாங்க, கேளுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். கடை நம்ம கடை பேர் வந்து சிவசக்தி கட்பீஸ் சென்டர். நம்ம கடை வந்து நைட்டிக்கு வந்து ரொம்ப ஃபேமஸான இருக்கும். ஏன்னா நம்ம நைட்டி வந்து சொந்தமாக நம்ம துணி வாங்கி நம்மளே தைச்சி யூனிட் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறதுனால உங்களுக்கு நான் ஹோல்சேல் ரேட்டில் தாராளமாக கொடுக்கலாம். இது வந்து வியாபாரிகளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் ஒரு நைட்டி சேல்ஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு ப்ளவுஸ் பீஸ் சேல்ஸ் பண்ணுறவங்க எதுவாக இருந்தாலும் நீங்கள் வாங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ரேட்டாக கொடுத்துருவோம். இது வந்து ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே இது நம்மக்கிட்ட கிடைக்கும். அது வந்து ஹோல்சேலுக்கும் ரீட்டைலுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். மற்றபடி இதில் வந்து நான் உங்களுக்கு எல்லா எந்த அளவுக்கு முடியுமோ செஞ்சுருவோம். நாங்கள் இந்த ஃபீல்டில் வந்து ஒரு இருபத்தொம்போது வருஷமாக இந்த தொழில் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு நீங்கள் நேராக வந்து ப உள்ளூர் லோக்கல் மதுரை உள்ளவங்க நேராக வாங்க, முடியாதவங்க வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க வாட்ஸ்அப்பில் வாங்க. வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு என்ன விளக்கங்கிறத சொல்கிறோம். இதில் வந்து நம்மக்கிட்ட சிஓடி கிடையாது, ஜிபே சிஸ்டம் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் தாராளமாக ஒரு ரெண்டு பீஸ் பண்ணுறவங்க கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு உங்களுக்கு வேண்டியதை நான் காமிக்கிறோம். இன்னொன்று நம்மக்கிட்ட வந்து இன்னொன்று ஸ்பெஷலாக சொல்கிறேன்னா செலிப்ரேட் நைட்டிஸு இருக்குல்லே மாடல் இருந்ததுன்னா செலிப்ரேட் நைட்டிஸு, அதை பற்றி நான் அந்த வீடியோவை ஃபுல்லாக உங்களுக்கு இது பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் வீடியோவை பாருங்கள். ஹோல்சேல் டேஸ்ட்டில் காமிக்கிறேன். இது ஹோல்சேல் டேஸ்ட்டுக்கு தான். இது வந்து எண்பத்தஞ்சு ரூபா எல் சைஸ் வரும். இந்த மாதிரி பத்து பீஸ் பேக்கிங் எண்பத்தஞ்சு ரூபா.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் எண்பத்தஞ்சு ரூபா.
இந்த மாதிரி பத்து பீஸ் இருக்கும்.
ம்
இந்த மாதிரி இது எலாஸ்டிக் மாடலு.
ம் ம்
இது வந்து பாலிஸ்டு துணி. ஏன்னா எல்லா துணியும் அந்த அந்த ஃபேப்ரிக் என்னங்கிற சொல்கிறேன், அதுக்கு தகுந்த தான் வரும்.
ம் ம்
இதுக்கு முன்னாடி இந்த சின்ன ஒரு இது இது நான் முதல் சொன்ன மாதிரி நைட்டி மெட்டீரியல் நம்மளே துணி வாங்கி தைக்கிறோம்ல, இதுதான் நைட்டி துணி.
ம்
இந்த துணி வந்து பாலிஸ்டர் துணி எண்பது ரூபாலேருந்து நம்மகிட்ட கிடைக்கும் மொத்தமாக எடுக்கிறோம்.
ஓ ம்
இது ஹோல் இதுதான் ஸ்டார்டிங். இது இந்த மாதிரி துணியும் அவைலபிள் இருக்குது. காட்டன்னா நூற்றி இருபது ரூபா, நூற்றி ஐம்பது இந்த மாதிரி ரேஞ்சில் போகும்.
ம்
இது வந்து ஸ்டார்டிங். அதுக்கப்புறம் அந்த நைட்டிகள், நைட்டிலே வந்து முதல் காமிச்சு எலாஸ்டிக் மாடலு, இது அதிலே பைப்பிங் மாடல்.
ம் இது காட்டன்
இது கா இதுவும் பாலிஸ்டர் தான். இது நூறுரூவா. அதிலே வந்து மாற வரும்போது இது இந்த மாதிரி பைப்பிங் ஒர்க்கு, இதிலே ஜிப்பு ஒர்க்கு இருக்குது, இதிலே காலர் ஒர்க்கு இருக்குது, இது டைட்டானிக்கு, போட் நெக்கு எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது.
நூறுரூபா. ம்
எல்லாமே நூறுரூவா தான் எக்ஸலை பொறுத்த வரையும்.
ம் காட்டன் மிக்ஸ்டு பாலிஸ்டர்னா.
ஆ காட்டன் மிக்ஸு பாலிஸ்டர். ஏன்னா சிலவங்களுக்கு புரியாதுங்க இருக்குன்னா தெளிவாக சொல்கிறதுக்காண்டி, ஏன்னா அவங்க விரும்பி தான் தாராளமாக வாங்கிக்கலாம்.
ஆ ஆ ம்
அதிலே டபுள் எக்ஸ்எல் இருக்குது, நூற்றி பத்து ரூபா.
ம் ம்
இந்த மாதிரி இதில் முதல் சொன்ன மாதிரி இந்த மாதிரி அஞ்சு அஞ்சு இருக்கும். இதில் பத்து பீஸ் எடுத்தாவே ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் யார் வேணால் வாங்கிக்கலாம்.
ம்
நம்மகிட்ட அதுக்கு பிறகு தாராளமாக ஆயிரத்தி நூறுரூவா தான் கொரியர் சார்ஜ் பண்ணாங்கன்னா, ப்ளஸ் கொரியர் சார்ஜோடு சேர்த்து இது பண்ணிங்கன்னா தாராளமாக வெளியூர் உள்ளவங்களுக்கும் நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கும்.
ம் ம்
தாராளமாக நேராக வந்து பார்க்குறோம் இல்லை வரணும், நேராக வந்து பார்த்தா துணியை நல்லா பார்த்து எடுத்துகிட்டு போயிடலாம்.
ம்
அதுக்கடுத்து இதில் வந்து காட்டன் ஐட்டத்தை காமிக்கிறேன். இது காட்டன்.
இது நூற்றி நாற்பது ரூபா வரும் காட்டன்.
ம் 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 ம்
இதுவும் டபுள் எக்ஸ்எல் தான், எலாஸ்டிக் மாடல். இதுலேயே பைப்பிங் ஒர்க் இருக்குது.
ம் இப்போ வந்து ஹோல்சேலாக நாங்கள் உங்கள்கிட்ட, அதாவது ஒரு கட்டு அப்படி வாங்கினா ரேட்டு கம்மியாக கிடைக்குமா?
எல்லாத்துலேயுமே பைப்பிங் ஒர்க் இருக்கும். ஆமாம் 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 பத்து பீஸ் எடுத்திங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் நாங்கள் தாராளமாக கொடுத்துருவோம்.
ஆ. ம்
இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். டிசைன் மிக்சிங்கில் தான் இருக்கும்.
ம்
சூப்பர் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்திக் மாடலு.
பத்திக் மாடல்.
ஆமாம், அதெல்லாம் அருமையாக இருக்கும் பாருங்கள். என் ஹைட்டுக்கு தாராளமாக இது பண்ணுவோம்.
ம் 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 இது என்ன ரேட்டு?
ஹைட்டு இதெல்லாம் நல்லாயிருக்கும். இது நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது.
ஆ, காட்டன், பியூர் காட்டனில் பத்து பீஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ம்
அதிலே ஜிப்பு மாடல், டைட் நெக்கு மாடல்.
இப்போ நாங்கள் சிங்கிளாக எடுத்தோம்னா
சிக்கனாக எடுத்தால் முப்பது ரூபா நாற்பது ரூபா கூட வரும்.
கூட வரும்.
ஆமாம், நம்மகிட்ட எல்லாமே ஓப்பனாக கரெக்டாக சொல்லிடுவோம்.
ம் ம் ம்
இது இந்த மாதிரி தான். இதில் பைப்பிங் ஒர்க்கு. இதுவும் காட்டன் துணி தான்.
ம் ம்
காட்டன் துணிலேயே நெக்கு ஜிப்பு மாடலு.
ம்
இதில் இந்த இது மாதிரி போட் நெக்கு இந்த மாதிரி இருக்கும்.
ம் ஸ்டிச்சிங் நல்லா இருக்கும்ல? நல்லா டபுள் ஸ்டிச்சிங்லாம் போட்டிருப்பீங்க.
ஸ்டிச்சிங்லாம் சூப்பராக இருக்கும். பாக்கெட் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ம் ம்
அருமையாக இருக்கும் துணியெலாம். அதே மாதிரி இதிலே விளக்குண்ண காட்டனில் விளக்குண்ண ஐட்டம்.
ம் ம்
இதெல்லாம் எல்லாமே வியாபாரிகளுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருவோம்.
ம் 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 ம்
இதுவும் வியாபாரி ஐட்டம் தான், ஹோல்சேல் ரேட்டு. இதில் நிறையா ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்கோட வச்சு மிரர் ஒர்க் வச்சு இந்த ரெண்டு நிறையா போயிட்டுருக்கு.
ஆ, இது இப்போ ரொம்ப ட்ரெண்ட் இல்லை? ஆ, இது என் இது வந்து two hundred rupees.
Two hundred rupees wholesale rate தான்.
ம்
உங்களுக்கு தாராளமாக வந்து வாங்கிக்கலாம்.
ஓ,
இதில் நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது, டிசைன்ஸு நிறைய இருக்குது அவைலபிலிட்டி.
சிங்கிளாக எடுத்தால் டூ ஃபிஃப்டி.
ஆமாங்க, இந்த ஆமாம், ஒரு பீஸ் கூட தாராளமாக வாங்கிட்டு போகலாம்.
உங்களுக்கு வேணும்னா சிங்கிளாக மட்டும் வந்து கூட எடுத்துக்கலாம். ம்
டபுள் எக்ஸல் சைஸ் தான். சைஸ் நல்லா ஃப்ரீயாக இருக்கும்.
டபுள் எக்ஸல் சைஸு. ம்.
ஆமாம், பார்க்க போகிற எல்லாமே உங்களுக்கு celebrity nighty எல்லாமே ஃபேன்சியாக இருக்கும்.
ஓ. ஆ.
எல்லாமே பார்க்க உங்களுக்கு நைட்டி மாதிரியே தெரியாது.
ம்
ஃப்ராக் மாடல் டாப் போட்டால் எப்படி இருக்கும், ஒரு கவுன் போட்டால் எப்படி இருக்கும், இது மாதிரி தான்.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் இதை பார்க்குறீங்க பாருங்கள், இதுவே எப்படி இருக்கும் பாருங்கள். இது மாதிரி இதில் மேலே, ஆமாம், இது மேலே ஒரு ஸ்மோக்கிங், கீழே செஸ்ட்டுக்கிட்ட இங்கே வந்து ஹிப்புக்கிட்ட ஒரு ஸ்மோக்கிங், பேக்கில் பெல்ட் வரும் கட்டிக்கலாம், கீழே பிரில் வரும்
ஆமாம், இது டாப் மாதிரி தான் இருக்குது. ம் ம் ஓ, இது என்ன ரேட்டு?
இந்த மாதிரி. இது பப்பு கை. இதெல்லாம் வந்து ஹோல்சேலுக்கு வந்து கிட்டத்தட்ட முந்நூறுரூவா ரேஞ்சுக்கு வந்துடும். ஏன்னா இந்த ஒர்க்கு இந்த மாதிரி வேலைகள் இருக்கனால இது இருக்கும்.
ஆ,
ரீட்டெயிலுக்கு அதை விட கொஞ்சம் கூட வரும், அவ்வளோதான்.
சரி சரி.
ஆனால் இதுக்கப்புறம் காமிக்கிற எல்லாமே அந்த முந்நூறுரூவா அந்த ரேஞ்சுக்கு மேலே போயிடும் Celebrate nighties.
Celebrity night.
ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டி இது வந்து ஃபைன் குவாலிட்டியில் போகிறது. ஒரு சாதாரண ஏன்னா இந்த ரேஞ்சில் கொடுக்கும்போது ஒரு நல்ல குவாலிட்டியில் போட்டால் தான் மெட்டீரியல்.
ஆ, மெட்டீரியல் குவாலிட்டி.
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
ம்
நம்மக்கிட்ட மெட்டீரியல்ஸ் அவைலபிள் வந்து எல்லா மெட்டீரியலுமே இருக்கும்.
ம்
ரேயான் குவாலிட்டி, காட்டன் மட்டும் இல்லாமல் ரேயான், சிந்தட்டிக்கு, பனியன் கிளாத்து, அல்ஃபைன் குவாலிட்டி, இப்படி எல்லா இதுலேயுமே நம்மக்கிட்ட கிடைக்கும்.
ம் ம் ம்
இப்போ இது ஒரு மாடலு. இதுக்கடுத்து இது ஸ்மோக்கிங்
ம் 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 ம்
இந்த மாதிரி இது இது ஒரு டைப் ஆஃப் மாடலு. ரெண்டு பட்டன் வச்சுருப்போம். இது ஒரு இது. அதுக்கடுத்து அதுலேயே வந்து இந்த ஸ்ட்ரைட் இது
ம்
இந்த மாடலு. இதுலேயே வந்து கேரளா நெக்குன்னு சொல்லுவாங்க. இது இது இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு,
கேரளா நெக்கா?
கேரளா நெக் மாடல்.
ம் ம்
இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் லேஸ் இது வச்சு ஒர்க் வச்சு இருக்கும். அதிலே பேக்லேயும் இந்த மாதிரி பைப்பிங் வந்துடும்.
ஓ, சரி சரி.
அதனால் இது ரொம்ப இப்போ விரும்பி நிறைய பேர் கேட்குறாங்க.
ம்
இப்போ நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இது ஒரு ஐட்டம்.
இதுவும் த்ரீ ஹண்ட்ரடா?
இல்லை, இது வந்து டூ ஃபிஃப்டி வரும் ஹோல்சேல் ரேட்டு.
Two fifty.
ஆமாங்க, ஹோல்சேல் ரேட் வருது.
ம் சரி சரி.
இது டபுள் பெல் ஸ்லீவ்னு சொல்லுவாங்க.
Double ஸ்லீவா?
double bell sleeve. ஆமாம், ஸ்லீவ் பாருங்கள், டபுள் பெல் இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆ சரி சரி. ம் ஆ.
இதுலேயும் பேக் பெல்ட் வரும். கீழே வந்து அம்பர்லா வரும்.
ஓ,
எல்லாம் எப்படி இருக்குது பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம் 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 ம்
இதிலே டிசைன்ஸு நிறையா இருக்குது. இன்னொரு டிசைன் இருக்கும், அதை திருப்பி காமிக்கிறேன்.
ம்
அந்தளவுக்கு இது ரொம்ப நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு.
ம்
இது ஒரு ஐட்டம். இதுனா பட்டர்ஃப்ளை நைட்டின்னு சொல்லுவாங்க, கப்தான் நைட்டின்னு சொல்லுவாங்க.
கஃப்தான்.
கப்தான் இந்த மாதிரி ட்ரெண்டு.
ஆ, இதுவும் இப்போ ரொம்ப ட்ரெண்டு.
இந்த இது மாதிரி வந்தோம்னா கை வந்து விரிஞ்சு வந்துடும், உடம்பு போக மிச்சம் கைக்கு வந்துடும். பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆ,
இது சென்டரில் இது பண்ணால் அவங்கவுங்க உடம்பு தகுந்த மாதிரி வந்துடும். ரொம்ப சூப்பரான மாடலு. இதே இதில் வந்து பனியன் கிளாத்துலேயும் நம்மகிட்ட இருக்குது அவைலபிலிட்டி.
ஓ சரி.
எல்லா குவாலிட்டியுமே இருக்கும். எப்போயுமே நிறைய ஃபேன்சியை பொறுத்தவரை நிறைய இருக்குது. நம்மக்கிட்ட சைஸுங்கிறது வந்து எல்லா இதுலேயுமே நம்மகிட்ட சைஸ் இருக்கும். அதாவது டபுள் எக்ஸ்எல், த்ரீ எக்ஸ்எல் இல்லாமல் ஃபோர் எக்ஸ்எல், ஃபைவ் எக்ஸ்எல்க்கு வேணாலும் பெருசாக இருக்கும். இது பாருங்கள், நல்லா ஃபேட்டாக உள்ளவங்களுக்கும் நைட்டி இருக்குது.
ஓ, ஃபோர் எக்ஸ்எல், ஃபைவ் எக்ஸ்எல்.
ஆமாங்க, கை நல்லா பெருசாக வச்சு அழகாக இருக்கும்.
ம் இது என்ன ரேட்டு?
நல்லா ஃபேட்டாக உள்ளவங்களுக்கு இதெல்லாம் அந்த ஃபோர் ஹண்ட்ரட் இந்த ரேஞ்சில் வந்துடும்.
ம்
ஏன்னா துணி வந்து எக்ஸ்ட்ரா செலவு இதாகிறனால நல்லா இதாக இருக்கும்.
ஆ,
ஆனால் பியூர் காட்டனில் தான்.
Pure cotton.
ஆமாம், இதில் விலை கம்மி வேணாலும் இருக்குது, த்ரீ ஹண்ட்ரடில் கூட இருக்குது. அது திரும்ப துணி மாறிடும்.
ம் ம் ம்
இது நான் பெல் டபுள் பெல் ஸ்லீவ் சொன்னோம்ல, அது முதல் பனியன் கிளாத்தில் காமிச்சோம். இது அல்ஃபைன் குவாலிட்டி பெல் ஸ்லீவ்லேயே நிறைய ட்ரெண்டிங்காக இப்போ போயிட்டுருக்கு.
இது என்ன Quality? Alpine quality.
Alpine quality, alpine quality கீழே அம்பர்லா வரும் பாருங்க.
ஆ,
சூப்பராக ஃபைனாக அம் umbrella, back belt, double belt.
ம்
இது ஒரு மாடல் சூப்பரான மூவிங்காக இருக்குது. அதே மாதிரி த்ரீ ஃபோர்த் ஹண்டில் எம்ப்ராய்டிங் இந்த மாதிரி வரும்.
ஆ,
Three fourth hand embroidery nighty.
இதுவும் குர்த்தி போட்ட மாதிரியே இருக்கும்.
ஆமாம், எல்லாமே இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே செலிப்ரேட் நைட்டி. எதுவுமே வந்து நைட்டிங்கிற மாதிரியே தெரியாது. இந்த ஆல்ஃபைன் மெட்டீரியல் நம்மகிட்ட நைட்டி இருக்குது.
ம் ம்
இது ஆல்ஃபைன் மெட்டீரியல். துணி வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த இந்த மெட்டீரியல் தான் ரொம்ப ட்ரெண்டிங்காக போகிற ஐட்டம்.
ம்
அதாவது மற்றவங்க காட்டன் இதெல்லாம் எடுத்திருந்தாங்க, ஏற்கனவே ஸ்பன் எடுத்திருந்தாங்க. இப்போ புதுசாக லேட்டஸ்ட்டாக அந்த அல்ஃபைன் துணி அவ்வளோ ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும்.
ம்
இது double side chest smoking top மாதிரியே இருக்கும். இது மாதிரி நல்லா விரிஞ்சு கொடுக்கும்.
Double side.
Chest smoking பேக் சைட்லேயும் வரும், பேக் சைடும் வரும்.
சரி சரி. பேக் சைடும் வருதுண்ணா. ஆ,
இது வந்து நான் வேறு வேறு குவாலிட்டிலே இருக்குது. இது வந்து நைட்டி மாதிரி தெரியாது, அதான் சொன்னேன்.
நல்லா இருக்கேண்ணா, நைட்டி மாதிரியே தெரியலையே. ஆ
இது வந்து ஸ்பன் மெட்டீரியல்.
ஆ,
இதுலேயே காட்டன் சிந்தட்டிக் மெட்டீரியலும் இருக்குது, காட்டன் மெட்டீரியல் இருக்குது. அதையும் நான் காமிக்கிறேன். இது அவ்வளோ சூப்பராக இருக்கும், நிறையா போயிட்டுருக்கு. இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிலிட்டி வரும்.
ம்
இது எதுவுமே ஆகாது. சிலவங்க எலாஸ்டிக் நினைப்பாங்க, இது எலாஸ்டிக் கிடையாது. இது வந்து நூல்லேயே வந்து கொடுத்து பண்ணுறதுனால நல்ல நல்ல வாஷிங் மிஷின் எல்லாத்துலேயும் போட்டலாம்.
நம்ம வாஷிங் மிஷின்லேயும் போட்டுக்கலாம்.
எந்த வித ரிமார்க்கும் வராது. துணி அந்தளவுக்கு இது எதுவுமே ஆகாது. இந்த துணியெலாம் அப்படியே கிடக்கும்.
இதோட ரேட்டு
இதெல்லாம் அதான் சொல்லலாம், இந்த ரேஞ்சில் எல்லாமே முந்நூறுரூவாய்க்கு மேலே.
முந்நூறுரூவாய்க்கு மேலே, நானூறுரூபாய்க்குள்ளே வந்துடும்.
ஆமாம், அந்த ரேஞ்ச் அந்த ரேஞ்சில் போயிடும்.
ம்
இது அதே மாதிரி தான்.
இது நான் அந்த அதே மாடலு, பட் இது குவாலிட்டி மட்டும் மாறும்.
சூப்பராக இருக்குது.
இதுவும் சூப்பராக இருக்கும். இதில் இந்த மாதிரி பிரிண்டிங் பெயிண்ட்டு போட்டு ஜிகினா இது பண்ணி அழகாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் ஒரு டிசைனு, பேக்கில் ஒரு டிசைன்.
ம் ம் ம்
ஃப்ரண்ட்டில் டிசைன் ஒர்க் அவுட் இருந்துச்சுல, பேக்கில் இந்த மாதிரி ப்ளைனாக இருக்கும்.
ம் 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 ம்
இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக காமிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும் டிசைன்ஸ். அதிலே இது காட்டன் மெட்டீரியல்.
ம்
இதெல்லாம் ஃபேன்சி கலர், அருமையான கலர் எல்லாமே. இந்த மாதிரி கலர்ஸ்லாம் நைட்லேயே வந்து இது பண்ணிக்கவே முடியாது, அந்தளவுக்கு இது எல்லாமே நல்லா லுக்காக இருக்கும்.
ஆமாண்ணா. ஆ ஆ ம்
இதே ஃப்ரண்ட்டு பேக்கு வந்துடும். இதோட கலர் சார்ட் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இங்கிலீஷ் கலர்ஸ் மாதிரி சூப்பர் சூப்பர் கலராக இருக்கு.
ஆமாம், சூப்பராக இருக்கும். எல்லாமே சாஃப்ட்னஸ் கலர்.
நைட்டினாலே நம்ம டார்க் கலரே போட்டு பழகிட்டோம்.
ஆமாம், இது இது நல்லாயிருக்கும்.
இந்த இந்த கலர்லாம் நல்லா இருக்குண்ணே.
இந்த இதெல்லாம் ஃபேன்சி கலர், அருமையாக இருக்கும் எல்லாமே.
ம் ஆ சூப்பராக இருக்கு. இது வாங்கிக்கோங்க. ம்
இந்த மாதிரி ஃபேன்சி கலர்லேயும் அந்த டபுள் செஸ்ட் ஒர்க்கிங் அவைலபிலிட்டி இருக்குது.
ம் ம்
ஏன்னா இது டார்க் ஷேடு வேணும், டார்க் விரும்புகிறவங்க டார்க்கும் இருக்குது நம்மக்கிட்ட. அது அதெல்லாம் நிறையா இருக்கும்.
இங்கே எவ்வளோ வச்சுருக்காங்க.
Collar neck, ஆமாங்க.
collar neck
இது நூறுரூவா,
எவ்வளோண்ணே?
நூறுரூவா எக்ஸ்எல் நூறுரூவா, டபுள் எக்ஸ்எல் நூற்றி பத்து ரூபா.
நூறுரூபா.
காலர் நெக்கில் விலை ஒன்று காட்டனும் இருக்குது.
ம்
அது எல்லா இதுலேயுமே எல்லா ஃபேப்ரிக்லேயுமே இருக்கும்.
ம்
இது பாருங்கள், இது பனியன் கிளாத்து, பனியன் கிளாத்து பனியன் கிளாத்து நூறுரூவாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
பனியன் கிளாத்து. அப்படியா? ம் ம்
ஆமாங்க, இது நல்லா ஒர்க்கு வச்சுது, இது சூப்பராக இருக்கும். இதுலேயே வந்து இந்த மாதிரி பட்டன் ஸ்டைல்லையும் இருக்குது. அது பைப்பிங் ஒர்க்கு, இந்த மாதிரி பட்டன் வச்சதுலேயும் இருக்குது.
ம்
இப்போ நிறைய பட்டன் ஸ்டைல் நிறைய கேட்குறாங்க.
ம்
அது அந்த டபுள் பெல் ஸ்லீவில் இந்த டிசைன் பர்டிகுலராக இந்த டிசைன் ஏன் காமிக்கிறேன்னா, இது ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு இந்த design, three D design.
Three D டிசைனானு அந்த அங்கே இருக்க அதானே?
ஆமாம் பாருங்கள், ஆமாம் அங்கே ஒன்று தொங்கிட்டு இருக்கும்.
அந்த அங்கே ஒன்று இருக்குது, வந்தோடனே பார்த்தேன்.
வந்தோடனே இதில் இது இந்த பர்டிகுலர் இந்த டிசைன் மட்டுமே தனியாக ஸ்டாக் இருக்கும். முந்நூறு நைட்டி வரையும் நம்மகிட்ட இருக்கும். ஏன்னா இந்த ஒரு டிசைன் மட்டும் அவ்வளோ தூரம் விரும்பி எடுத்துருக்காங்க.
ஓ ம் ம்
சூப்பராக இருக்கும் டிசைன். இதை பாருங்கள், கீழே இது மேலே பார்க்கும்போது அவ்வளோ ஃபைனாக இருக்கும். பேக் பெல்ட்டு எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
இது இதுவும் என்ன மெட்டீரியல்?
இது பனியன் கிளாத்து, பனியன் கிளாத் மெட்டீரியல் இது.
பனியன் கிளாத்.
இதுக்கடுத்து umbrella nighty, frock nighty, umbrella nighty, top நைட்டின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே இதுதான். பார்க்க அப்படியே ஒரு இது மாதிரியே தெரியும், ஃப்ராக் மாதிரியே இருக்கும்.
ஃப்ராக் மாதிரியே இருக்கு.
கீழே அம்பர்லா வரும்.
ஃப்ராக் மாதிரியே இருக்குது.
ஆமாங்க, கீழே அம்பர்லா பேக் பெல்ட் வந்துடும். இது அதிலே வந்து இந்த மாதிரி ஃப்ளீட்டட் வச்சுருக்கோம். ஃப்ரண்ட்டு பேக்கு ஃப்ளீட்டட் வரும்.
ஓ
இந்த மாதிரி இது மாதிரி வந்துடும். இதுவும் பார்க்க உங்களுக்கு டாப் ஃபீல் தான். அப்படியே பார்க்கத்தோன்னா ஒரு டாப் போட்டு போகிற மாதிரி தான் தெரியும்.
ம் இது இது நல்ல டாப் மாதிரியே தான் இருந்தது, இந்த ப்ளூ கலர்.
ஆமாம்,
ம்
இது அந்த இப்போ நான் காமிக்கிறது வந்து ஃபோர் எக்ஸ்எல் வரையும் போடுறவங்க தாராளமாக போட்டுக்கலாம். அந்தளவுக்கு நல் சுடிதார் மாதிரியே இருக்கும்.
இது சுடிதார் மாதிரியே இருக்குது.
த்ரீ ஃபோர்த் ஹேண்டு ஹேண்டு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்கும்.
ம் ம்
அதே மாதிரி இதுலேயும் பேக் பெல்ட் வரும். கீழே அம்பர்லாம் நல்லா அகலமாக ஃபுல் ஃபுல் நீளம். என் கை ரெண்டு, ஆமாம் ரெண்டு கை நீளம் வருது.
அம்பர்லா கட்டிங். ம்
அகலம் வந்து சூப்பராக இருக்கும், நிறையா இருக்கும். டிசைன்ஸும் நல்லா ஃபேன்சியாக இருக்கும். அது வந்து இது வந்து ஃபுல் ஓப்பன் நைட்டி, ஃபுல்லாக பட்டன் வரும். இது யாருன்னா இந்த ஆஸ்பத்திரியில் இது பண்ணி ஆப்ரேஷன் பண்ணுறவங்களுக்கு, இது பண்ணுறவங்களுக்கு, பேஷண்ட் இது பண்ணுறவங்க, ஹோல்சேலில் வாங்குறவங்க தாராளமாக வாங்கிக்கலாம்.
பேஷண்ட்.
இது சைஸ் எல்லா சைஸுமே available. X L, double X L, three X L இப்படி எல்லா சைஸுமே இதில் அவைலபிலிட்டி இருக்கும்.
இது ஹோல்சேல் ரேட் என்னன்னா?
ஹோல்சேல் ரேட் வந்து நூற்றி ஐம்பது ரூபா வந்து இருக்குது எல் சைஸ்லேருந்து.
ம்
அதுக்கப்புறம் பத்து பத்து ரூபா அப்படியே கூட வரும்.
ம் ம்
இது வந்து ஃபீடிங் நைட்டி. இந்த மாதிரி சைடு ஜிப்பு, ரெண்டு ஜிப்பு வரும், ஸ்ட்ரைட் ஜிப்பு, மொத்தம் மூணு ஜிப்பு Feeding nighty.
சரி.
ஃபீடிங் நைட்லேயே வந்து இது கொஞ்சம் கூடுனது, பைப்பிங் ஒர்க் வச்சு காட்டனில் உள்ளது. இது கொஞ்சம் ஹெவி ஒர்க்கு, நெக்கில் ஒர்க்கு.
ம்
இதுலேயே இப்போ வந்து சூப்பராக இன்னொன்று இப்போ நிறையா வந்துட்டு இருக்கிறதுனா நம்ம மெட்டானிட்டி நைட்டி.
Maternity nighty ஜிப்லெஸ்.
ஆமாம், ஜிப்லெஸ் நைட்டின்னு சொல்லுவாங்க.
ஆ
ஆமாம், இதுதான். அதுவும் நம்மக்கிட்ட இருக்குது.
ஆ
இந்த மாதிரி வரும். இது வந்து இன்னொன்று நம்மக்கிட்ட பர்டிகுலர் என்னென்னா, எல்லா மெட்டீரியலும் நம்ம ஃபேப்ரிக்கில் இருக்க மாதிரி மேக்ஸிமம் இது இந்த மாதிரி பனியன் கிளாத் தான் வாங்கியிருப்பீங்க. நம்மக்கிட்ட வந்து இதே இது காட்டன்லேயும் இருக்குது,
ம் ம் காட்டன்லேயும் இருக்குது.
காட்டன்லேயும் இருக்குது. இந்த மாதிரி பியூர் காட்டனில்.
இது அப்படி வித்தியாசமே தெரியல. ஏன்னா ஒரே துணியில தானே இருக்கு.
ஆமாம், எதுவுமே இது ஒரே துணியில் ஒரே இதில் இருக்கும்போது வித்தியாசமே தெரியாது. அந்த ஜிப்லெஸோட உங்களுக்கு பார்க்க நல்லா ஃபேப்ரிக். இதுவும் பார்க்க டாப் மாதிரியே தான், டாப் ஃபீல்.
டாப் மாதிரியே இருக்கு.
ஆமாம், ஃபீடிங் டாப் மாதிரியே இருக்கும்.
ம்
பேக் பெல்ட் வந்துடும், ஃப்ளிப் வந்துடும், எல்லாம் வந்துடும். அவ்வளோ அட்டாக் தாராளம்.
சைடு செல்ஃபோன் வச்சுக்கிறதுக்கு வச்சுருக்காங்க.
ஆமாம், சைடு பேக்கெட்டும் உண்டு எப்பயுமே, எல்லாத்துலேயுமே உண்டு.
ம் பாக்கெட்டு எல்லா
இப்போ பேக்கெட்டுங்கிறது இன்றைக்கி எல்லாத்துலேயுமே கேஷுவலாக இருக்கிறனால தான் அது சொல்லலை, எல்லாத்துலேயுமே சொல்லணும்.
அது இது எவ்வளோண்ணா?
இல்லைம்மா, இது எல்லாமே அந்த ரேஞ்சில் போயிடும், முந்நூறுரூவாய்க்கு மேலே வந்துடும்.
ஆ சரிண்ணா.
ஸோ இந்த மாதிரி நைட் செட்டு, நைட் சூட் தான் போடுவாங்க.
ஆ ம் ம்
இது நான் பேபி சைஸு, இது சின்ன சைஸ்லேருந்து காமிக்கிறேன். இதுலேருந்து பெரிய ஆளுகள் டபுள் எக்ஸ்எல் வரையுமே எல்லாருக்குமே நம்மக்கிட்ட இதில் இருக்குது.
ம்
ஒரு மாடலே இதிலே வந்து நிறைய நைட் சூட்லேயே நிறைய மாடல், நிறைய ஃபேப்ரிக்லேயும் இருக்குது.
ம்
இது பாருங்கள், இது பட்டியாலா பேண்ட் வரும். இந்த மாதிரி பட்டியாலா பேண்ட்டோட குட்டீஸ்க்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இது டெய்லி வீட்டில் போட்டுக்கலாம்.
ஆமாம், டெய்லி கேஷுவல் அந்த ப ஸ்கூல் லீவு இந்த மாதிரி இது பண்ணுற இடத்துல அழகாக போடுவாங்க. நிறைய விரும்புவாங்க மக்கள் எல்லாருமே. இது நிறைய பெரியவங்களுக்கும் இதே மாதிரி எல்லா டைப்புமே இருக்கும். இது ஒரு மெத்தடில் நைட் ட்ரெஸ்ஸில் இந்த மாதிரி டிஷர்ட் மாடலோட பனியன் குவாலிட்டி இந்த மாதிரி டைப்பில் நெக் ரவுண்ட் நெக் வச்சு டிஷர்ட் இருக்கும்.
ம்
இதோட ப கேர்ள்ஸுக்கு தான், எல்லாமே கேர்ள்ஸுக்கு தான்.
இது கேர்ள்ஸுக்கு தானே?
இந்த மாதிரி பேண்ட்டு வரும்,
ஓ சரி சரி.
Legging pant.
ம்
அதே மாதிரி இதுக்கு அடுத்து இதிலே வந்து இதுவும் நைட் ட்ரெஸ் தான். இப்போ வந்து இது நிறைய ட்ரெண்டிங்காக போகிற நைட் ட்ரெஸ். இந்த பிக் பாக்ஸில் கூட நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
இந்த டைப் மாடல் தான் இப்போ போட்டுட்ருக்கு, எல்லாருமே போட்டிருக்குது. இந்த மாதிரி காலர் நெக் வரும்.
ம்.
அதில் ஒர்க்கு பைப்பிங் வச்சு கீழே பட்டன் வரி வச்சு ஷர்ட் மாடலில்.
Shirt model. ம்.
ஆமாம், இது நிறைய இப்போ ட்ரெண்டிங்காக ஃபாஸ்ட்டாக போகிறது. இந்த டைப்பு வந்து ஒரு மூணு குவாலிட்டியில் நம்மக்கிட்ட இருக்குது.
ம்.
ஒன்று ஒன்று ஒவ்வொரு குவாலிட்டி. இது ஒரு குவாலிட்டி, இது பனியன் குவாலிட்டி. அதில் வந்து அதில் இது பேண்ட்டு,
ம். ம். இது என்ன ரேட்டுண்ணா வருது?
இது த்ரீ ஃபிஃப்டி இந்த ரேஞ்சு வந்துடும்.
ம்.
அதிலேயே த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் அந்த நைட் ட்ரெஸ்லேயே காலர் டைப்பில் வச்சது முக்கா கை த்ரீ ஃபோர்த் ஹேண்டில் போட்டு இதுலேயும் இருக்குது.
ம்.
இதுக்கு பேண்ட்டு இந்த மாதிரி வரும்.
ம். ம்.
இது அதே குவாலிட்டியில் இந்த மாதிரி வரும்.
ம். ம். ம்.
இதுக்கு அடுத்து அதிலே வந்து காட்டன் மெட்டீரியல், பியூர் காட்டன்லேயே இருக்குது நம்முடைய எல்லா குவாலிட்டியுமே. ஏன்னா இது இப்போ நிறைய அதனால் இதில் நிறைய குவாலிட்டியில் போட்டிருக்கோம்.
இது நல்லா இருக்கு.
சூப் காட்டன் மெட்டீரியல் சூப்பராக பைப்பிங் ஒர்க் வச்சு.
காட்டன் மெட்டீரியல். சம்மர்ல வீட்டுக்கு போடுறதுக்குமே நல்லா இருக்கும்.
ஆமாம், எல்லா டைமும் இது போட்டுக்கலாம்.
ம்.
ஏன்னா காட்டன்லாவே சம்மருக்கு அந்த குளிர் வின்டர் எதுக்கு வேணாலும் போட்டு இது பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி பேண்ட் வரும்.
ம்.
இதுலேயும் அந்த சைடு பேக்கெட்டு எல்லாமே வந்துடும்.
ம். ம்.
இது எல்லாமே ஓவர்லாக் போட்டு நல்லா ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் அதே இதில் வந்து இது அல்ட்ரா ஃபைன் அல்ஃபைன் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க.
ம். சரிண்ணா.
குவாலிட்டி அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
டிசைன்ஸும் ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும்.
இது என்ன ரேட்டுண்ணா வருது?
இதெல்லாம் வந்து எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே வந்துடும். இது ரொம்ப டாப்பான குவாலிட்டி.
ரொம்ப டாப் குவாலிட்டி.
ஆமாம் ஆமாம், இதில் அருமையான குவாலிட்டி இருக்குல்ல எங்கள்கிட்ட ஹை ரேஞ்சில் இதுதான்.
ம். ம்.
ஆனால் நிறைய விற்கிறாங்க, நிறைய எடுக்கிறாங்க.
ம். ம்.
இந்த குவாலிட்டியில் நைட்டிஸும் இருக்குது.
ஓ.
துணி சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து ஹவுஸ் கோட்டு. நைட்டிலே வந்து ஹவுஸ் கோட் மாடல்னு சொல்லுவாங்க. இது வந்து அவுட்ரு பீஸ் இந்த மாதிரி இருக்கும், ஓப்பனாக இருக்கும், கட்டிக்கலாம். இது வந்து இன்னர் பீஸ்
ஓ.
நிறையா போயிட்டுருக்கு. இதுவும் நிறைய அந்த ரிச் அண்ட் ராயல்ட்டி லுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ. சூப்பரா இருக்கே.
ஆமாம், இது வந்து இன்னர் பீஸு.
ஆ. ஆ.
அப்படி இதில் மேலே போட்டு ஹவுஸ் கோட் போட்டு அழகாக போட்டு கட்டிக்கலாம். ஹவுஸ் கோட் இது இது ஒரு மாடல்.
ஆ. இது என்ன ரேட்டுண்ணா?
எல்லாமே முந்நூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு மேலே போய்டும்.
இதுவும் அவ்வளோதானா?
ஆமாங்க, முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே தான் போய்டும்.
சூப்பரா இருக்கே. ம்.
அதிலே இதிலே வந்து நம்மக்கிட்ட ஷால் நைட்டி இருக்குது. அதாவது ஷால் தனியாக எடுத்து காட்டன் ஷால் எடுப்பாங்க.
ம்.
இது நைட்லேயே same print, same colour, same டிசைன்லேயே ஒரே மாதிரி இருக்கும்.
ம்.
இது நைட்டி, அதிலே இது தனியாக ஷால்.
ம்.
இதுவும் காட்டன், பியூர் காட்டன்லேயே ஷால்.
அதே மாதிரி இருக்கு ஷால்.
ஆமாம், அதே ரெண்டு மீட்ரு ஷாலு தனியாக போய் எடுக்கணும் தேவையில்லை.
ஆ.
அதே கலரில் அதே டிசைனில் இந்த மாதிரி கிடைக்கும். இது நம்மக்கிட்ட த்ரீ ஃபோர்த் ஹண்ட்ரடும் இருக்குது, three X L, double X L, two X L எல்லாமே இருக்கும்.
இது என்ன ரேட்டுண்ணா?
அந்த முந்நூறுரூவாய்க்கு மேலே ரேஞ்சு தான்.
முந்நூறுரூவாய்க்கு மேலே.
ஆமாம், எல்லாமே அந்த ஃபேன்சிங்கிறப்போ அது அந்த ஒர்க்கு வேலைப்பாடு துணி, ஆமாம், அந்த இது மாதிரி வரும்போது உங்களுக்கு அந்த ரேஞ்சில் போயிடும்.
அந்த three hundred to four hundred வந்துடும்.
ஏன்னா அப்போ தான் அந்த இந்த விலை கொடுத்து இருக்கும்போது துணி நல்லா இருக்கும்ல.
ம்.
மட்டமான துணியில் போடலாம், ஆனால் அது சுமாராக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காங்க கிடையாது, அது இருக்கும். இது கவுன் மாடல், ஃப்ராக் மாடல்னு சொல்லி இப்போ லேட்டஸ்ட்டாக இது நிறையா இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிறது. த்ரீ ஃபோர்த் தான் இருக்கும்.
ஆ, இது சூப்பராக இருக்குண்ணா.
அருமையாக போயிட்டுருக்கு.
Frock type.
Frock type இந்த மாதிரி இருக்கும்.
ம்.
ஹேண்டு கிளிப்பு வரும், கவுன் போட்ட மாதிரி இருக்கும்.
கவுன் போட்ட மாதிரி இருக்கும்.
கீழே வந்து பிரில் வரும்.
ம். ம். ம்.
இது என்ன சைஸு?
இந்த மாதிரி இது அதான் சொல்கிறேன், இது அந்த பேக் பெல்ட் வர்றதுனால இது த்ரீ எக்ஸ்எல் வரையும் கூட போட்டுக்கலாம்.
எக்ஸலா? ஆ
எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். ஏன்னா இந்த பின்னாடி கூடி கட்டிக்குவாங்க.
ஆ ஆ ஆ
அதனால் இதில் ஒரே சைஸ் தான் போடுறது, double X L size.
Double X L.
ஆமாம், தாராளமாக போட்டுக்கலாம்.
ம்.
இதெல்லாம் ட்ரெண்டிங்காக ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறது.
இது அதுலேயே மேலே லைட் கலர் வருது, கீழே வந்து உங்களுக்கு டார்க் கலர் வருது.
ஆமாம், Mix and maths
என்ன? ah. Single piece வேணாலும் உங்கள்கிட்ட ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம், தாராளமாக வாங்கிக்கலாம்.
ம். த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வருது.
ஆமாம்
ம். அதுலேயே இது இன்னொரு கலர் என்ன?
ஆமாம், இதில் கலர்ஸ் நிறைய அவைலபிள் வரும். அவங்க இது பண்ணி கேட்டாங்கன்னா போதும். அடுத்துக்கப்புறம் காமிக்கிறது வந்து ப்ளவுஸ் பீஸ் ஐட்டம். இதில் வந்து இது வந்து லைனிங், இதுதான் ஸ்டார்டிங்கு. லைனிங்கிறது ஒரு மீட்ரு இருபத்தி மூணு ரூபா, எண்பது பாயிண்ட்டு பத்தொம்பது ரூபா. இது வந்து நூறு கலர் சார்ட் வரும். இது வந்து பீ சார்ட்டுங்க. இந்த மாதிரி ஒரு கலர் சார்ட்டு ஒரு ஐம்பது பீஸ் இருக்கும். ரெண்டு கட்டு எடுத்திங்கன்னா நூறு பீஸ் வந்துடும், நூறு கலர் சார்ட் வந்துடும். இது ஸ்டார்டிங் ரேஞ்சு. இதுக்கடுத்து இது மில்லேனியம் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. இது ஒரு குவாலிட்டி. இது ஸ்டார்டிங்கில் ப்ளவுஸ் பீஸில் கம்மியான ரேஞ்சு, முப்பது ரூபா ஒரு மீட்ரு, எண்பது பாயிண்ட் இருபத்தி நாலு ரூபா. இது ஸ்டார்டிங் ரேஞ்சு. இது ப்ளவுஸ் பீஸில். இதிலே இதுக்கு அடுத்து ஃபுல் ஆயில் இந்த மாதிரி வரும், ஜம் ஜம் குவாலிட்டி. இதுவும் ஐம்பது பீஸ் பேக்கிங் வரும்.
இப்போ நம்ம வரலட்சுமி பூஜை அந்த மாதிரினா நவராத்திரி அதுக்கெல்லாம் மொத்தமாக வாங்கி.
ரெண்டு கலர் சார்ட்டு. அந்த மாதிரி தாராளமாக நம்ம தான் அதெல்லாம் மொத்தமாக வாங்கிக்கலாம். நவராத்திரி பூஜைக்கு இந்த மாதிரியும் நிறைய எடுத்துக்கலாம்.
ம்
இதெல்லாம் கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறவங்களுக்கு தாராளமாக முப்பது ரூபா தான் ஒரு மீட்ரு ப்ளவுஸ் பீஸு.
ம்
முந்நூறு பீஸ் நானூறு பீஸ் எவ்வளோ பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். இது பத்து பீஸ் பேக்கிங் இந்த மாதிரி தான் கலரும்.
ம்
தாராளமாக எப்படி வேணால் எடுத்து பேக்கிங் எடுத்துக்கலாம்.
ம்
இதுலேயே அந்த நவ நவராத்திரி இந்த இது கொடுக்குறதுக்கு சில்க் காட்டன் இப்போ நிறைய விரும்புகிறாங்க.
ஆ
இதுதான் ஜாஸ்மின் சில்க் காட்டன் சொல்லுவாங்க. இது எண்பது பாயிண்ட் முப்பது ரூபா, ஒரு மீட்ரு முப்பத்தஞ்சு ரூபா.
ம்
இந்த மாதிரி இருபத்தஞ்சி பீஸ் பேக்கிங்கு. இந்த இருபத்தஞ்சி பீஸ் எடுத்தால் போதும். இந்த ஹோல்சேல் ரேட்டில் அப்படியே நாங்கள் கொடுத்தோம், ரெடியாக இருக்கும். எல்லாமே இருக்கும். டிசைன்ஸும் நிறையா இருக்கும். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், இது அடுத்த குவாலிட்டி ஜக்காடுன்னு சொல்லுவாங்க.
ஜக்கார்டு.
ஆ சில்க்கு ஜக்காடு. இதுவும் ஒரு மீட்டரில் அவைலபிலிட்டி இருக்குது.
ம்.
ஃபுல் வாயில் விலை கொண்டது பிடி கம்பெனி நம்மகிட்ட இருக்குது. பிடியில் ஏகப்பட்ட ஆ ஃபுல் வாயில் இது ஏகப்பட்ட குவாலிட்டி இருக்குது.
ஃபுல் வாயில். ம்
இந்த கம்பெனியில் எல்லா குவாலிட்டியுமே நம்மக்கிட்ட இது எப்போயுமே அவைலபிலிட்டி இருக்கும்.
ம் ம்.
இதுக்கு அடுத்து இந்த மாதிரி டிசைன் ஆ கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
இதுவும் நம்ம வச்சு கொடுக்கறதுக்கு கொடுக்கலாம்.
குவாலிட்டி வேணுன்னா அதை எடுத்து கொடுக்கலாம். இதுக்கு அடுத்து இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸ் இதில் நாற்பது ரூபா தான், எண்பது பாயிண்ட்டு அவ்வளோதான் ரேட்டு வரும்.
ம் ம்
இதுக்கு அடுத்து இந்த மாதிரி கலம்கரி ப்ளவுஸ் அதில் இந்த மாதிரி இருக்குது.
ம் ம்
இது ஒரு குவாலிட்டி. இதுலேயே கொஞ்சம் ஹெவி குவாலிட்டி இந்த மாதிரி வரும்.
ம் ம்
இதெல்லாம் டார்க் ஷேடு அருமையாக இருக்கும்.
ம்
டிசைன்ஸ் எல்லாமே லேட்டஸ்ட்டு டிசைனில் இது வந்துடும்.
ம்.
இதுக்கடுத்து இந்த எம்ப்ராய்டரி சீக்வன்ஸ் ஒர்க்கு இந்த மாதிரி வேணுங்களுக்கு இதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. ஆரி ஒர்க்கு அந்த மாதிரி ப்ளவுஸில் இது இருக்குது. இந்த மாதிரி type of design
Embroidery work.
embroidery work, aari work, இல்லை பாசி ஒர்க்கு, கண்ணாடி மிரர் ஒர்க்கு, இது எல்லாமே இருக்குது.
ம். ஓகேண்ணா.
ஆமாம், இதுக்கடுத்து நம்ம என்னென்னா இந்த மாதிரி இன்ஸ்கர்ட் நம்மக்கிட்ட அவைலபிலிட்டி இருக்குது.
ம்.
இன்ஸ்கர்ட்டுங்கிறது இந்த மாதிரி இருபத்தஞ்சி பீஸ் பண்டல் வரும். இதில் லூஸில் வேணாலும் லூஸில் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். இது நம்மக்கிட்ட அறுபத்தஞ்சு ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்குது. இது ஏழு பார்ட்டு.
ஏழு பார்ட்.
இதில் ஓவர்லாக்கோடு இருக்கும். எல்லா பவர்லையுமே ஓவர்லாக் வரும், டபுள் ஸ்டிச் வந்துடும்.
டபுள் ஸ்டிச் போட்டிருக்கு.
அதே மாதிரி இதிலேயே பாருங்கள், இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க்கோடு இருக்கும்.
ம்.
இதுவும் பவர் இருக்குது. இது தவிர இதிலே சேஃபியர் ஷேப் ஷேஃபியர் அதுவும் நம்மக்கிட்ட இருக்குது.
ஷேப் வியர். ஆ.
ஷேஃபியரில் ஃபிஷ் கட்டோடவும் இருக்குது.
ம் ம் ஓகேண்ணா.
நார்மல் கட் இருக்குது, ஃபிஷ் கட் ரெண்டுமே இருக்குது. இது எல்லாமே இருக்குது.
ஷேப் வியர் எவ்வளோண்ணா?
ஷேஃபியர் வந்து இரநூறுவாலேருந்து இருக்குது.
சரி சரி.
குவாலிட்டி நிறையா இருக்குது.
ம்.
இது மாதிரி பட்டியாலா பேண்ட்டு பேண்ட்டு தனியாக வேணாலும் பட்டியாலா பேண்ட் இருக்குது.
பட்டியாலா பேண்ட்டு. ம் ம்
இதில் பிரிண்டட் இருக்குது, ப்ளைன் ரெண்டுமே இருக்குது நம்மக்கிட்ட.
ம்.
அதே மாதிரி லெக்கின் பேண்ட்டும் இருக்குது.
Okay okay.
இதெல்லாம் வந்து ஹோல்சேலில் வந்து வாங்குறவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக ரீசனபுளாக இருக்கும்.
நைட்டி ஸ்டிச் பண்ண தெரிஞ்சவங்கன்னா இப்படி மெட்டீரியலும் எடுத்துக்கலாம்.
மெட்டீரியல் எடுத்துக்கலாம். அதான் முதல் இதில் காமிச்சிருந்தேன். மெட்டீரியல் தாராளமாக நம்மகிட்ட இருக்கும்.
ம்
எல்லா மெட்டீரியலும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் சூப்பரான குவாலிட்டி நிறைய போயிட்டுருக்கு.
ம்.
நம்மக்கிட்ட வந்து டவல் ஐட்டமும் அதே மாதிரி மொத்தமாக கிடைக்கும். அடுத்து இந்த பொங்கல் ஜல்லிக்கட்டுலாம் வரப்போகுது. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா ஐட்டமும் எப்பவுமே குவான்டிட்டி ஃபுல்லாக இருக்கும், பண்டல் பண்டலாக இருக்கும்.
ஆ.
வேணுங்கிற வாங்கிக்கலாம். இதெல்லாம் நாலு பீஸு நூற்றி இருபது ரூபா தான் வரும். ஒரு துண்டு ரேட் முப்பது ரூபா தான் வரும். நல்லா பெரிய சைஸ்
ஓ, நாலு பீஸு நூற்றி இருபது ரூபா
நூற்றி இருபது ரூபா. ஒரு மடியாக எடுத்தால் ஹோல்சேல் ரேட்டில் வாங்கிக்கலாம்.
ஹோல்சேல் ரேட்டில்.
ஆமாம், மொத்த பீஸ் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். முப்பதுக்கு அறுபது பெரிய சைஸு முப்பது ரூபா ஒரு துண்டு ரேட் வரும். இதில் இந்த மாதிரி இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் இதில் குற்றால துண்டு சொல்லுவாங்க, சீசன் துண்டு சொல்லுவோம்.
ஆ, சீசன் துண்டு.
ஆமாம், அது இருக்குது. இது ஜீன்ஸ் மடின்னு சொல்லுவாங்க, இது இருக்குது. இதில் டார்க் டேஸ்ட் வேணாலும் இருக்குது. இதுக்கடுத்து இந்த மாதிரி
ஒரு துண்டு ரேட்டு நமக்கு முப்பது ரூபா தான் வருது.
முப்பது ரூபா ஸ்டார்டிங்கு. இது கொஞ்சம் கூட வரைஞ்சிடும். அது எல்லா ஐட்டமும் ஒரே இதில் ஒன்று ஒன்று ஒரு ரேஞ்சு வந்துடும்.
ம்.
இது அதுக்கப்புறம் இது குவாலிட்டி.
சரிங்க
இதுவும் பன்னெண்டு பீஸ் எடுத்தால் ஒரு இது வரும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி பாத் டவல்னு சொல்லுவாங்க, லேடிஸ் பாத் டவல் நல்லா பெருசாக வேணும்னு சொல்லுவாங்களே, அவங்களுக்கு தகுந்த மாதிரி இது முப்பத்தாறுக்கு எழுபத்தி ரெண்டு சைஸ்,
சரிங்க. முப்பத்தாறுக்கு.
எழுபத்தி ரெண்டு நல்லா பெரிய துண்டாக இருக்கும்.
ஆ. இது எவ்வளோண்ணா?
இது எண்பது ரூபா ஒன்று.
ஒன்றா? ம்
இது பெரிய துண்டு, துண்டு நல்லா திக்காக இருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும்.
ம் ம் ம்
இந்த மாதிரி பேக்கிங்கோட
ம்.
ஆறு பீஸ் வரும். இதுக்கடுத்து நம்மகிட்ட பெட்ஷீட்டு போர் வரவங்கள இப்போ குளிர்காலம் நிறையா இதாகிட்டுருக்கு. நூறுரூவாலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு. ஒரு போர்வையோட நூறுரூவா தான் இது.
சிங்கிள் போர்வை.
ஆமாம், ஒரு போர்வை தனியாக எடுத்து நூறுரூவா தான்.
ம்
இதுலேயே இந்த மாதிரி ரெண்டு போர்வை வரும். இதில் ஜோடி இரநூத்தம்பது ரூபா. ஒரு போர்வையில் நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான் இருக்கும்.
ம் ம்.
இதுவும் சைஸ் பாருங்கள்,
நல்ல பெரிய சைஸாக இருக்குது.
நல்ல பெரிய சைஸாக இருக்கும்.
ம். நூற்றி இருபத்தஞ்சி ரூபாயா?
நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. அதாவது ரெண்டு போர்வை எடுத்து இரநூத்தம்பது ரூபா, ஜோடி இரநூத்தம்பது ரூபா.
ஆ, ஜோடி இரநூத்தம்பது ரூபா.
ஆமாம், அவ்வளோதான் இது.
ம்.
இதுலேயே அடுத்து இந்த மாதிரி காட்டன் குவாலிட்டி சூப்பராக இருக்கும்.
நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. ம்
அதெல்லாம் சாயம் போகாத ஒன்றும் ஆகாது, அது பாடு கிடக்கும். இது காட்டன் மெட்டீரியல். இதில்
ம்
இது போர்வை தான். இதுக்கு அடுத்து இந்த மாதிரி ஃபேன்சி, லைட் டேஸ்ட்டு ஃபேன்சி, ஆனால் நல்ல உழைப்பு சூப்பராக இருக்குங்க.
ம் ம்.
நல்லா அருமையாக இருக்கும்.
நல்ல பெரிய போர்வையாக இருக்குது.
சைஸ் நல்லா பெருசாக இருக்கும்.
ம்.
அறுபதுக்கு தொண்ணூறு சைஸு நல்லாயிருக்கும்.
இது எவ்வளோண்ணா?
இதெல்லாம் இரநூறுவா தான்.
ம்
அருமையாக இருக்கும். இரநூறு இரநூத்தம்பது இந்த ரேஞ்சில் இருக்குது.
ம்.
இந்தோ இதெல்லாம் ஜக்காடு இரநூத்தம்பது ரூபா தான்.
நல்லா பெருசாக இருக்கும், சைஸ் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குண்ணா. அது என்ன இந்த கோவிந்தா ஏதோ சொல்லுவாங்க, கோவிந்தராஜ் இரநூத்தி ஐம்பது ரூபா தான்.
கோவிந்தராஜா கோவிந்தராஜா போர்வை ஐம்பது தான். ஆமாம்.
ம்
இதுக்கடுத்து இந்த மாதிரி இப்போ இந்த நிறைய யூனிஃபார்மாக கேட்பாங்க.
ஆ
இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது.
ம்
இது நிறைய போகுது. இந்த இதில் ஒரே கலர்னாலும் ஆமாம், இதில் ஒரே கலரில் நூறு பேர் வேணாலும் கொடுக்கலாம்.
இந்த இருக்குல்ல நிறைய கலர்ஸ் இங்கே இருக்கு. ம் ம்
சேம் செட்டு. இதில் நல்லா ஃபேன்சியாக இருக்கும் கலரு.
ம்
இதுவும் போர்வை தான். நிறைய எடுத்து கொடுக்குறவங்களாம் இதான் எடுத்து கொடுத்துக்குறாங்க.
ம்
நிறையா இருக்குது.
இந்த இதுவும் அதுவே அந்த மாதிரியா?
ஆமாம், இதே தான்.
ம்
இதுதான் டபுள் சைடு குஞ்சமே போட்டிருக்கோம்.
ஆ
ஃபுல்லாக குஞ்சம் போட்டு நீட்டாக இருக்கும். பிரியாது, தையல் பிரியாது, எதுவுமே ஆகாது.
ம் ம்
அருமையாக இருக்கும். டிசைன் எல்லாமே ஃபேன்சியாக இருக்கும்.
ம்
இது வந்து தலானி உரங்க. தலானி உரம் நம்மளே ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறோம்.
ம்
இந்த மாதிரி துணியை வாங்கி கட் பண்ணி நம்மளே தைக்கிறோம். இருபத்தோரு ரூபா தான் ஒரு துணியோட ரேட்டு. பன்னெண்டு பீஸ் எடுக்கணும் ஒரு.
ஜாயிண்டெல்லாம் இல்லாத அப்படியே தலவாணி உரை.
ஆமாம், தலானி உரம்
ஆ இருபத்தோரு ரூபா ஒரு பீஸ்.
இருபத்தேழு ரூபா. இது டஜனாக இருக்கணும். ஒரு டஜன் வந்து இரநூத்தம்பத்தி ரெண்டு ரூபா.
ம்
அவ்வளோதான். இது ஒரு பேக்கிங் இப்படி இருக்கும். எந்த கட்டு வேணாலும் பிடிச்ச கட்டை எடுத்துக்கலாம். அதுக்கு மாதிரி இது பிரிண்டட் தலானி உரை அதுலேயே.
பிரிண்டடான?
ஆமாங்க, இதுவும் இருக்குது நம்மக்கிட்ட.
ம் ம் ம்
இதுவும் நம்மளோட ஓன் ப்ரொடெக்ஷன் தான். ப்ளவுஸும் இருக்குது. ரெடிமேட் ப்ளவுஸுங்கிறது ஜாஸ்மின் கிளாத், இந்த சில்க் காட்டன் சொன்னல, அது வந்து தொண்ணூறுரூவா ரேஞ்சில் வரும். பத்து பீஸ் எடுத்தால் போதும், அந்த ரேட்லேயே கொடுத்தோம். ஹோல்சேல் ரேட்லேயே கொடுத்துடலாம். பெரிய சைஸ்னால் நூறுரூவா வரும். இது வந்து லோக்கல் இருக்கிறதுல கம்மியானது. இதுக்கு அடுத்த குவாலிட்டி ஃபுல் வாயில் குவாலிட்டி. இது ஃபுல் எல்லா சைஸும் இருக்கும்.
எல்லா சைஸும் இருக்குமாண்ணே? ம்
முப்பது டு நாற்பத்தி ரெண்டு வரையும் இருக்கும். அதே மாதிரி எந்த சைஸ் வேணாலும் உங்களுக்கு எல்லாத்துலேயுமே ஓவர்லாக் போட்டிருப்போம். எக்ஸ்ட்ரா மூணு தையல் போட்டிருப்போம்.
ம்
சைஸு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா இப்போ முப்பத்தாறுன்னு எடுத்திங்கன்னா மூணு சைஸ் வரையும் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாம். வேணும்னா பிடிச்சியும் அடிச்சுக்கலாம் எக்ஸ்ட்ரா.
ம்
அந்த மாதிரி பண்ணுற மாதிரி தான் எல்லா இருக்கும். எல்லாத்துலேயுமே ஓவர்லாக் வந்து எல்லா ப்ளவுஸ்லையுமே இருக்கும். இதுக்கடுத்து இந்த மாதிரி கலம்கரி ப்ளவுஸ், டிசைனிங் ப்ளவுஸில் கலரும் கலரி இதுலேயும் ரெடிமேட் ப்ளவுஸு எப்போயுமே அவைலபிலிட்டி நம்மக்கிட்ட இருக்கும்.
ம்
இது இதுக்கடுத்து இந்த ஜாஸ்மின் குவாலிட்டியில் ஹெவியில் இந்த லைனிங் கொடுத்து தைச்சி ஜக்காடு துணியில் இந்த மாதிரி ஓவர்லாக் போட்டு இருக்கும். பேடு வேணாலும் இருக்குது. பேடு ரிமூவபிள் தான், வேணாமுங்கிறவங்க எடுத்துடலாம்.
ம் சரி சரி.
இது ஃப்ரெஞ்சு கட்டுன்னு சொல்லுவாங்க, ஃப்ரெஞ்ச் பீஸ் கட்டுன்னு சொல்லி பிரின்சஸ் கட்டு, அந்த இதுதான் அது.
பிரின்சஸ் கட்டு. ம் ம் ம்
இந்த கட்டில் இதுக்கடுத்து இந்த மாதிரி
டிசைனர் ப்ளவுஸ்.
டிசைனிங் ப்ளவுஸும் இருக்குது.
ம் டக்குன்னு பட்டு சரியை வாங்கிட்டு வந்தால் மேட்ச் பண்ணி.
இதில் எல்லாமே ஒர்க் வச்சு மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்.
இந்த ப்ளவுஸ் எவ்வளோண்ணா?
இதுவா?
ஆ ஃபைவ் ஹண்ட்ரட்.
இது ஃபைவ் ஹண்ட்ரடு. ஆமாம்.
ம் மொத்த விலைக்கே சூப்பர் சூப்பரான நைட்டி, போர்வை, உள்பாவடை எது வாங்கினாலும் இந்த கடையை மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வீட்டில இருந்தே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னாலும் இந்த கடையை மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தடவை நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி வந்துட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இவங்க கிட்ட இருந்தது. Thanks for வாட்சிங்.